Hello guys, நான் உங்கள் Rajabaron. Follow me Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button, think yourself big. இந்த வீடியோ சகோதரிகள் யாரும் பார்க்க வேண்டாம். அது போக யாரு பார்க்க வேண்டாம் அப்படின்னா, ஒழுக்கமாய் இருப்பதின் மூலம் வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும்னு நம்பிக்கை உள்ள சகோதரர்கள் பாருங்க. ஒழுக்கமாவது மண்ணாவது வேறாவது அப்படின்னு நினைக்கிற சகோதரர்கள் தயவு செஞ்சு இதை பார்க்க வேண்டாம். எது வேணாலும் எப்படி வேணாலும் இருக்கலாம்டா அப்படின்னு நினைக்கிற சகோதரர்கள் இதை பார்க்க வேண்டாம். ஒழுக்கமா இருந்தா வாழ்க்கையில நல்லது கிடைக்கும்னு நினைக்கிற சகோதரர்கள் பாருங்க. ஓகேடா. போன வருஷம் நம்ம பண்ண இந்த மேஸ்டிபியூஷனை பத்தி அப்பப்போ பேசின இந்த வீடியோக்கள்னால நிறைய சகோதரர்கள் பயன்பெற்றாங்க. ஸோ அதே மாதிரி இந்த வருஷமும் அதை வந்து கண்டினியூ பண்றோம். மேஸ்டிபியூஷன் அப்படிங்கிறது நல்லதா கெட்டதான்னு கேட்டா, மேஸ்டிபியூஷன் கெட்டதோ இல்லை வந்து உடம்புக்கு ரொம்ப கேடான விஷயமோ இல்லை, ஒண்ணு அது தெரிஞ்சுக்கணும். ஆனா மேஸ்டிபியூஷன் அடிக்ஷன் இருக்குல்ல, அது கேடானதான்னா கேடானதுதான், அதை எல்லாருமே ஒத்துப்பாங்க. பான் அடிக்ஷன், இந்த மேஸ்டிபியூஷன் அடிக்ஷன் ரெண்டும் ஒன்னா தான் இருக்கும், தனித்தனியா இருக்காது. ஓகே, அது பார்க்கறதுனால தான் உண்டாகிறது தான் இது. ஓகே, மேஸ்டிபியூஷன் நம்ம எப்போவாச்சும் ஒருக்கா பண்றோம், இல்ல வாரத்துக்கு ஒருக்கா பண்றோம், இல்ல வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா பண்றோம் அப்படிங்கிற போது அது உடலுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போறது இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா கண்டினியூவா டெய்லி பண்றோம், இல்ல daily one or two times பண்றோம் அப்படிங்கிற போது அதை கண்ட்ரோல் முடியாம இருக்கும்போது அது உடலுக்கும் கெடுதலை உண்டாக்கும், உன்னுடைய மனதுக்கும் கெடுதலை உண்டாக்கும். எப்படி கேம் விளையாடும் போது அந்த கேம் வந்து மண்டைக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்குதோ அதே மாதிரி பான் இருக்குல்ல, அதுவும் அதிகமா பார்க்க பார்க்க மண்டைக்குள்ள அதே தான் ஓடிக்கிட்டு இருக்கும். நீ பார்க்கிற விஷயங்கள்ல அதுதான் உனக்கு ஓடும். அது உன்னுடைய ஃபோக்கஸை டெலீட் பண்ணும், டெலீட்டே பண்ணும். உன்னுடைய கான்பிடன்ட் லெவலையும் அப்படியே ரெடியூஸ் பண்ணிடும், அப்படியே சரக்குன்னு கீழே இறங்கிடும். இது உணர்ந்த சகோதரர்களுக்கு தெரியும். அது எப்படி உணரலாம் அப்படின்னா, யாரெல்லாம் மேஸ்டிபியூஷனை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அதை உணர முடியும். மேஸ்டிபியூஷனை கண்ட்ரோல் பண்றது மூலம் நம்மளுடைய ஃபோக்கஸ் லெவல் நல்லாகும், நம்மளுடைய கான்ஃபிடன்ட் லெவல் நல்லாகும், உடல் பலமும் அதிகமாகும். செக்ஸுக்கும் மேஸ்டிபியூஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். கல்யாணம் ஆன பிறகு ஒரு மனிதன் செக்ஸ் வச்சுக்கிறான் அப்படின்னா அது அவனுடைய ஆரோக்கியத்துக்கு நலன். ஆனா மேஸ்டிபியூஷன் அப்படி கிடையாது. நான் ஏற்கனவே இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஒரு வண்டியில பெட்ரோல் போட்டு லாங் டிராவல் போறோம்னா வண்டிக்கும் நல்லது, நமக்கும் நல்லது, ஓகே குட். அதே இது ஒரு வண்டியில பெட்ரோல் போட்டு நிறுத்தி வச்சுட்டு கிருன்னு முறுக்கிக்கிட்டே இருந்தேன்னா அது வண்டிக்கு கேடு, வண்டி சீக்கிரம் போஞ்சு போகும். இதுதான் இதே மாதிரி தான் இது ஒரு விஷயம் என்னன்னா, இது எனக்கு தெரிஞ்ச தாட்ஸை நான் உங்க கூட ஷேர் பண்றேன். அதை விட முக்கியமானது நான் நம்புற விஷயம் என்னன்னா, மேஸ்டிபியூஷன் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி அந்தந்த வீட்டுல இருக்கிற அவங்கவுங்க அப்பா, அதாவது பேரண்ட்ஸ்ல அப்பா வந்து அந்த மகன்கிட்ட அப்பப்போ பேசினாலே அந்த விஷயம் அவனுக்கு கண்ட்ரோல் ஆகும்.
ஆனா அதை பேசுவாங்களான்னா பேச மாட்டாங்க. ஸோ நான் ஒரு, ஏன்னா அதுக்கு வந்து டாக்டர்ஸோ இல்லை அதுக்கு மாத்திரை மருந்தோலாம் கிடையாது இதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு, இதை வழி நடத்துறது, இது வழி நடத்துதல். இது அப்பப்போ யாராவது ஒருத்தங்க பேசினாலே போதும் சரியாயிரும். அந்த மெத்தட்ல தான் நான் கொண்டு போயிட்டு இருக்கேன். இதனால நிறைய என்னுடைய சகோதரர்கள் நிறைய பேர் பயல பலன் அடைஞ்சிருக்கீங்க. நான் உங்களுடைய ஒரு சகோதரனா இதை அப்பப்போ பேசுறேன். இதனால உங்களுக்கு பலன் கிடைச்சுன்னா சந்தோஷம். போன தடவை ரெண்டு மூணு சகோதரர்கள் வந்து எனக்கு நல்ல ஃபோக்கஸிங் லெவல் அதிகமாக இருக்குது, உடல் நல்லா இருக்குது, கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே இந்த வருஷம் தொடரும் முதல்ல சொல்லிட்டேன். Okay done. முதல்ல மாஸ்டர்பேஷன் கண்ட்ரோல் பண்றதுனால ஃபோக்கஸ் அதிகமாகுது, உங்களுடைய கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாகுது, உடல் பலம் அதிகமாகுது, இதெல்லாம் சொல்லிட்டோம். இதை குறைஞ்சது ஒரு ஒரு மாசமா நம்ம கண்ட்ரோல் பண்ணும்போது சத்தியமா நம்மளால உணர முடியும். இந்த ஃபோக்கஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி நான் என்ன போறேன், டிசிப்ளினை இன்க்ரீஸ், இந்த என்ன என்னுடைய கான்ஃபிடன்ட் லெவலில் நான் இன்க்ரீஸ் பண்ணி என்னத்தை பண்ண போறேன், சந்தோஷமா இருந்துட்டு போகணும்டா அப்படின்னு நினைச்சா முதல் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிற சகோதரர்களுக்கு தான் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன். எதை பத்தியுமே கவலைப்படாத சகோதரர்களுக்கு எதுவுமே தேவையில்லை, சந்தோஷமா இருங்க, ஜலபுல ஜங்குன்னு சந்தோஷமா இருங்க. ஆனா நம்ம எப்படியா இந்த இந்த சமுதாயத்துல ஒரு இடத்த பிடிக்கணும், ஃபினான்சியல் லெவலாகவும் சரி, ஒரு நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸை உருவாக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கிற இளைஞர்கள் நிறைய பேர் இருப்பான். அவனுக்கு இது நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் தேவை, அவனுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் இது ஹெல்ப் பண்ணும். Okay okay done. Saturday Saturday அந்த வீக்கெண்ட்ல தான், அந்த பீஸ்ஃபுல்லா இருக்கிற டைம்ல தான் நமக்கு இந்த டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகி நமக்கு அந்த எண்ணத்தை தூண்டும். அப்போ அதனால தான் இந்த சாட்டர்டே சாட்டர்டே பேசுறேன். பான் அடிக்ஷன், பான் பார்க்கணுங்கிற எண்ணம் வந்துச்சுன்னா முதல்ல நீ செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை சொல்றேன். முதல்ல நீ செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா பிரார்த்தனை. ஒரு அடிக்ஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு ரெண்டு விஷயம் உனக்கு ஹெல்ப் பண்ணும். ஒன்னு உடற்பயிற்சி, இன்னொன்னு ஆன்மீகம். இந்த விஷயத்துல நம்ம எடுக்க போற விஷயம் ஆன்மீகம் தான். முதல்ல பிரார்த்தனை பண்ண போறோம்னாலே நம்ம என்ன செய்வோம், போய் நல்ல சுத்தமா குளிச்சுட்டு வருவோம். அந்த குளிக்கிறதுனாலே உடம்பு கூலாகும், மனசு கூலாகும். போயிட்டு பிரார்த்தனை பண்ணா அன்னைக்கு அந்த விஷயம் உனக்கு கண்ட்ரோல் ஆகும். இதுல இருந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். பிரார்த்தனையில இருந்து முதல்ல ஸ்டார்ட். கடவுள்கிட்ட போய் என்னத்தை வேணாலும் உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு, என்ன வேணுமோ கேளு, நல்லதையே கேளு. ஓகே, வாழ்க்கையில முன்னேறணும், கண்ட்ரோல் ஆகணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எல்லாத்தையும் கேளு. கண்டிப்பா அன்னைக்கு உனக்கு கண்ட்ரோல் ஆகும். பிரார்த்தனை, பிரார்த்தனைக்கு முன்னாடி குளிக்கிறது. எந்த கடவுளை வேண்டுறியோ, எந்த மதமா இருந்தாலும் சரி, போய் பிரார்த்தனை பண்ணுங்க. Okay done. இன்னைக்கு உள்ள விஷயம் இதுதான். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க விஷயம் இதுதான். இளைஞர்கள் வாழ்க்கையில முன்னேறணும்னு துடிக்கிற நிறைய பேர் இருக்கீங்க. நீங்க எல்லாம் முன்னேறி வரணும்.
ஓகே, முன்னேறி வர்றதுன்னா என்னடா, இந்த அம்பானி ஆயிடுறதா அப்படின்னு கேட்டா மேபி சிலர் அம்பானி ஆகலாம். ஆனா நாம இருக்கிற லெவல்ல இருந்து ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் நம்ம மேல போனாலும் அதுவே நம்ம வாழ்க்கையோட பெரிய சக்சஸ். நான்லாம் என்னெல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், நான் ஒரு லெவல்ல இருந்து அடுத்த லெவலுக்கு அடுத்த லெவலுக்கு மேலே ஏறி வந்து இருக்கணும், இதே எனக்கு பெரிய சக்சஸ். ஓகே, சந்தோஷமா இருக்கிறோமா, அவ்வளவுதான். இன்னும் எத்தனை காலம் இருக்க போறோம் தெரியல, இருக்கிற வரைக்கும் இன்னும் முயற்சி பண்ணி மேலே போயிட்டே இருக்கணும். இதுதான் நம்ம நினைக்கிறோம். அதை தான் நான் உங்களுக்கும் சொல்றேன். என்னோட நான் சந்தோஷமா இருந்தா மட்டும் போதாது, நான் முன்னேறினா மட்டும் போதாது, நீங்களும் சில விஷயங்களை முன்னேறி வந்தா எனக்கு சந்தோஷம். அதுக்காக தான் நான் ஃபாலோ பண்ண சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லி தர்றேன். ஓகே, படிப்பா இருந்தாலும் சரி, உன்னுடைய ஃபோக்கஸ் வந்து இந்த பான் அடிக்ஷனாலையும் இந்த மேஸ்டர்பேஷன் அடிக்ஷனாலையும் மிஸ் ஆகும். கண்ட்ரோல் பண்ணிப்பாரு, அது உனக்கு கை கூடும். பிஸ்னஸா இருந்தாலும் சரி, விளையாட்டா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலையும் அது வந்து கான்ஃபிடென்ட். வெளி இடத்துல போய் நாலு பேர் கூட பேசுற விஷயம் இருக்குல்ல, இது கூட நீ மேஸ்டர்பேஷனை கண்ட்ரோல் பண்ணிப்பாரு, உனக்கு மாறும். ஆரம்பிப்போம் இந்த வருஷம். இன்னைக்கு மூணாம் தேதி உனக்கு வந்து இந்த வீடியோ போடுறேன். அடிக்கடி உன்னுடைய சொந்த சகோதரனா அப்பப்போ உன்கிட்ட வந்து இந்த விஷயத்த பேசுறேன். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோ, இல்ல பிடிச்சதை எடுத்துக்கோ. நான் உங்கள் Rajabaron.